யுத்த காலத்தில் எவ்வாறு இராணுவமயமாக்கப்பட்டிருந்ததோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ச்சியாக தாயக பிரதேசங்களில் நிலவுகிறது என குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார். தென்பகுதியில் இவ்வாறான இராணுவ எண்ணிக்கையோ அல்லது இராணுவ செயற்பாடுகளோ காணப்படுவதில்லை எனவும் தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவத்தினரை தென்பகுதிகளுக்கு அனுப்பினால் தமிழர் தாயகங்களில் உள்ள இராணுவமயமாக்கலை குறைக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முத்தையன்கட்டு குளப்பகுதியில் இடம்பெற்ற படுகொலை மூலம் மீண்டும் இராணுவத்தினரின் அராஜகம் வெளிப்பட்டிருப்பதாக முருகையா கோமகன் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயக பகுதியில் தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்தில் இராணுவமயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே இராணுவமயமாக்கல் தொடர்ந்து இந்த தாயக பிரதேசத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது. ஏனைய தென்பகுதியிலேயே ஏனைய பிரதேசங்களில் இவ்வாறான இராணுவத்தினுடைய எண்ணிக்கை, இவ்வாறான செயற்பாடுகள் அங்கே அந்த பகுதிகளில் இல்லை. ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலான் இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் நிலவி கொண்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த இராணுவ மயமாக்கலை நிறுத்த வேண்டும். அவையில் தென்பகுதி ஏனைய பிரதேசங்களுக்கு பரவலாக்கப்பட்டால் இந்த இராணுவ மயமாக்கலை குறைக்கலாம். நாங்கள் தொடர்ச்சியாக இது ஒரு இனத்தினை அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டின் ஒரு வடிவம் மீண்டும் இராணுவத்தினுடைய அடக்குமுறை இது இந்த கொலை கூடாக வெளிப்பட்டு நிற்கிறது.